அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் ஒரு வீடியோ காட்சியை பதிவு செய்திருக்கிறேன். அந்த வீடியோ காட்சி ஒரு கருத்தை நமக்கு தெரிவிக்கிறது. என்ன கருத்தை நமக்கு தெரிவிக்கிறது என்பதாக சொன்னால், ஒரு தாய்மான் முதலை இடத்திலே மாட்டிக்கொண்டது. குட்டி மான் என்ன செய்கிறது? தன்னுடைய தாயை காப்பாற்றுவதற்காக ஒரு மிருகத்திடத்திலே உதவி கேட்கிறது. அந்த மிருகமும் உதவி செய்கின்றது. கடைசி கட்டத்தை பாருங்கள். அந்த காப்பாற்றப்பட்ட தாய்மான் மண்டியிட்டு நன்றி உணர்வை காட்டுகின்றது. இந்த காட்சியிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்கின்றோம். நன்றி உணர்வு உயிரினங்களிடத்திலேயும் இருக்கிறது. ஆனால் மனிதனிடத்திலே இருக்கிறதா என்பதாக சொன்னால், அதை தான் அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள்.
இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். வஇன்னஹு அலா தாலிக லஷஹீத், நிச்சயமாக இதற்கு அவனே சாட்சியாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான்.
இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டும் என்பதாக சொன்னால் அல்லாஹு குர்ஆனிலே இப்படி சொல்லி காட்டுகின்றான்.
வஇது தஅذன ரப்புக்கும் லஇன் ஷகர்தும், உங்களுடைய இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் லஅஸிதன்னக்கும், அதிகப்படுத்தி தருவான் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, வலையின் கஃபர்தும், இதை மறுத்தவர்களை, அதாவது நன்றி செய்ய மறுத்தவர்களை அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். வலையின் கஃபர்த்தும் இன்ன அதாபீல ஷதீதுன், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, வஇது தஅذன ரப்புக்கும் லயின் ஷகர்த்தும் என்பதாக அல்லாஹ் நன்றி செலுத்தினால் அதிகப்படுத்தி தருவேன் என்பதாக அல்லாஹ் எதை சொல்லி காட்டுகின்றான் என்பதாக சொன்னால், நாம் தொழுகக்கூடிய 5 நேர தொழுகையை சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நினைத்தால் தொழுவது தொழுகை கிடையாது. அல்லாஹு எந்த நேரத்திலெல்லாம் நம்மளை தொழுகச் சொல்லியிருக்கின்றானோ 5 நேர தொழுகையை அதை பேணிக்கையாக தொழுவதுதான் நமக்கு சிறந்தது. அதை தான் அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடிய கூட்டத்தார்கள் என்பதாக தொழுகையை பேணி தொழுகக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இஷ்டத்துக்கு அசர் மட்டும் தொழுவது, இஷ்டத்துக்கு இஷாவை மட்டும் தொழுவது, இது தொழுகை அல்ல. தொழுதால் 5 நேர தொழுகையை பேணிக்கையாக தொழுக வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட நபர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.